الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى أيضا: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وقال نبينا أيضا: من يريد الله خيرا يفقهه في الدين. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இடத்தில் இந்த பயான் நிகழ்ச்சியை கேட்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் பரக்கத்தும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று வேண்டியவனாக, அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் பல ஜீவராசிகளை படைத்த அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அதிலும் மிக உயர்ந்த படைப்பாக எமது மனித வர்க்கத்தை படைத்திருக்கின்றான். அந்த மனித வர்க்கம் அவனை வணங்க வேண்டும், அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவனை புகழ வேண்டும், மார்க்கம் கூறிய அடிப்படையில் அந்த மனிதன் வாழ வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். ஆனால் தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் எமது முஸ்லிம் சமுதாயம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கூறக்கூடிய விதத்தில் வாழ்கின்றார்களா வளர்கின்றார்களா என்று பார்ப்போமேயானால் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இதற்கான காரணம் என்ன என்று நோக்குவோமேயானால், மார்க்கம் சம்பந்தமான அறிவுகள், மார்க்க கல்வி சம்பந்தமான தெளிவுகள் எம் சமூகத்தின் மத்தியிலே மிக குறைவாக காணப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு தூதராக அனுப்பப்பட்டார்கள். நாம் எல்லோருக்கும் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட அந்த காலப்பகுதியில் அதிகமாக சிலை வணக்கம் காணப்பட்டது, இணை வைப்புகள் காணப்பட்டது, அதுபோன்று விபச்சாரங்கள், கொலைகள், கொள்ளைகள், இப்படி அதிகமான பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருந்தது. இருந்த போதிலும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக தேர்வு செய்த பின் குர்ஆனை அருளுகின்றான். குர்ஆனை அருளுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் முதல் முதலாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற வார்த்தை என்ன, இறக்குகின்ற வார்த்தை என்ன என்று பார்ப்போமேயானால் நம் எல்லோருக்கும் தெரியும். சூரத்துல் அலக்கினுடைய அந்த ஐந்து வசனங்கள் இறங்கியது. இக்ரா, நீங்கள் என்ன செய்யுங்க, ஓதுங்க, நீங்க என்ன செய்யுங்க, வாசிங்க என்று சொல்லித்தான் அல்லாஹ் முதல் முதலாக குர்ஆன் வசனத்தை இறக்குகிறான். எந்த ஒரு சமுதாயம் இணை வைப்புகளில் திளைத்த சமுதாயம், போதை வஸ்துக்களில் திளைத்த சமுதாயம், வட்டி கொடுப்பதில் எடுப்பதில் திளைத்த ஒரு சமுதாயம், அவர்களுக்கு முதல் முதலாக இறக்குகின்ற வார்த்தை என்ன என்று சொன்னால் வாசிப்பீராக. அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, வாசிங்க, ஓதுங்க, படிங்க. இதைத்தான் என்ன செய்யறான் அல்லாஹ் முதல் முதலாக அந்த சமுதாயத்துக்கு இறக்குறான். ஒன்றை இந்த விஷயத்தில் நன்றாக வழங்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் பல அர்த்தங்கள் இருக்கும், பல நலவுகள் இருக்கும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த ஒரு சமுதாயத்தினருக்கு முதல் முதலாக இறக்குகின்ற வார்த்தை இது. இப்ப தற்காலத்தில் உதாரணமாக இந்த சமுதாயத்தில் பல பாவங்கள் இடம்பெறுகிறது என்று வச்சுக்கோ. இது என்ன காலம்? கொடியத்து பள்ளி காலம். கொடியத்து பள்ளி காலத்துல நம்ம வேற ஒரு விஷயத்தை பேசினா நம்மள என்ன சொல்லுவாங்க, இது இந்த சந்தர்ப்பத்துல பேசுற விஷயமா என்று சொல்லி கேட்பாங்க. நோன்பு காலம் வந்தா நோன்பு சம்பந்தமாக பேசணும், ஹஜ்ஜி காலம் வந்தா ஹஜ்ஜி சம்பந்தமாக பேசணும், ஜக்காத்துடைய காலம் வந்தா ஜக்காத் சம்பந்தமாக பேசுறோம். ஆனால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமுதாயத்துக்கு முதல் முதலாக இறக்குகின்ற வார்த்தை என்ன? வாசிங்க, இணை வைக்காதீங்கன்னு சொல்லி பெஸ்டே செல்லல, வாசிங்க, ஓதுங்க, அல்லாஹ்வோட பேரை கொண்டு ஓதுவீராக என்று சொல்லி சொல்றான். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. உதாரணமாக நம்ம எந்த ஒரு விஷயத்தை விளங்குவதாக இருந்தாலும் சரி, இணை வைத்தல் பிழை சரி, அது சம்பந்தமாக விளங்குவதாக இருந்தால் நமக்கு கற்றல் சம்பந்தமான ஒரு அறிவு நம்மிடத்தில் இருக்கணும். அந்த அடிப்படையில தான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்தை சொல்றான். அது போன்றுதான் இப்ப நம்முடைய சமுதாயம் என்ன செஞ்சு கொண்டிருக்குன்னு சொன்னா, இந்த வாசிக்கிறதுல ஓதுறதுல இந்த மார்க்க விஷயத்தை செய்யறதுல கடும் பொடுபோக்கு. நம்முடைய சமுதாயம் பின்னடைவுக்கு போறதுக்கு இதுதான் மெயின் காரணமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மையுரிதுல்லாஹ் கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றானோ அவருக்கு என்ன செய்வான், மார்க்கத்தில் விளக்கத்தை கொடுப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த கல்வியை தேடுறதுங்கிறது, அல்லாஹ்வின் இந்த கல்வியை தேடுவதென்பது நமக்கு நன்றாக தெரியும். அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கணும், முதலாவதாக நம்மளை நாடி இருக்கணும். அதன் பின்புதான் நாம் என்ன செய்யணும், கல்வியை தேடணும். கல்வியை நாம தான் தேடணுமே தவிர மத்தாக்கள் நம்ம கிட்ட கொண்டாந்து திணிக்கிறல்ல. இந்த காலத்துல நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அதிகமான மதரசாக்கள் இருக்கிறது, அதிகமான பள்ளி வாயில்கள் இருக்கின்றது. அதுபோன்று இந்த மார்க்கம் சம்பந்தமான விடயங்களை பேசுவதற்கு தோதுவான ஏதுவான இடங்கள் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம தேடி போறல. நமக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சாவின் மகன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி தெரியும். அவர் யாரு? குர்ஆனுக்கு விளக்கம் சொல்றதுல முதலாவதாக இருக்கக்கூடிய ஒரு சஹாபி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன செய்யறாங்க என்று சொன்னால், இந்த கல்வியை தேடுவது சம்பந்தமான ஒரு சம்பவம் இது. ஒரு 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 சந்தர்ப்பத்தில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், அவர்கள் மக்காவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்காவில் இருந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர் ஒரு ஹதீஸை என்ன செய்யறாரு, கேள்விப்படுறாரு. யாருகிட்ட இருந்து? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து அபூ தர்தா வாயிலாக அறிவி அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸை அவர் என்ன செய்யறாரு, கேள்விப்படுறாரு. அந்த நேரத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த இடத்துல இருக்காங்க? மக்காவுல இருக்காங்க. அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திமஷ்க் பிரதேசத்துல இருக்காங்க. நமக்கு தெரியும் திமஷ்கும் மக்காவும் எவ்வளவு தூரம். ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, அந்த அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக, அந்த ஹதீஸை அறிவதற்காக திமஷ்க் பிரதேசம் பயணம் ஆகிறார்கள். இப்னு அப்பாஸ் அலி அவர்களை பார்த்த அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன என்ன கேட்காங்கன்னு சொன்னா, அவருக்கு என்ன இல்லை, சரியான ஒரு நம்பிக்கை வரல. இந்த ஹதீஸை கேட்கறதுக்காக வந்திருப்பாரா இவர், வேற நேம் வேலைக்கு வந்திருப்பாரா என்கிறத மனசுல நினைச்சு, யா இப்னு அப்பாஸ், நீங்க இந்த ஹதீஸை அறிவதற்காகத்தான் வந்தீர்களா, அல்லது நீங்க ஒரு வியாபார நோக்கமாகவோ அல்லது உங்களோட சொந்த தேவை நிமித்தமாகவோ இங்க வந்தீங்களான்னு கேட்கும் போது சுபஹானல்லாஹ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த ஒரு ஹதீஸை அறிவதற்காக மட்டும்தான் நான் வந்தேன். எப்படிப்பட்ட ஒரு தியாகம், எப்படிப்பட்ட ஒரு அந்த ஒரு ஹதீஸுக்காக அவர்கள் எடுத்த தியாகம் பாருங்க சகோதரர்களே. நம் மத்தியில் ஏராளமான ஹதீஸ்கள் என்ன செய்து இப்ப இருக்கி நம் கைகளில் தவழ்ந்து கொண்டிருக்கு. ஆனால் இந்த ஒரு ஹதீஸை பெறுவதற்காக சஹாபாக்கள் செய்த தியாகம் சுபஹானல்லாஹ் ஏராளம். இதுல ஒரு பாதியாவது ஒரு அரைவாசியாவது நம்ம செய்யறோமான்னு சொன்னா நிச்சயமாக இல்லை சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே. நம்ம சமுதாயம் தற்காலத்துல இந்த மார்க்க கல்வி இல்லாத இல்லாமையினால, இந்த மார்க்க கல்வியை கற்காதனால எவ்வளவு விபரீதங்கள் அந்த சமூகம் பட்டு கொண்டிருக்கு. இளைஞர்கள் எடுத்து நோக்குங்க, எந்த ஒரு இளைஞருக்கும் தற்காலத்தில் எடுத்து நோக்கினோம் என்றால் மார்க்கம் சம்பந்தமான அறிவு இல்லை. அதால போதை வஸ்து பாவனைகள், ஒழுக்கம் என்கிற ஒரு சாமானே இல்லை. ஒழுக்கத்துல பின்னடைவு மிக்க சமுதாயம். சினிமா படங்களையும் பாடல்களையும் இசை நிகழ்ச்சிகளையும் எமது முஸ்லீம் வாலிபர்கள், அதுபோன்று எமது யுவதிகள் சுபஹானல்லாஹ், ஆடையில் ஒழுக்கம் என்பது கிடையாது. கைத்தொலைபேசி பாவனைகள், மிதமிஞ்சிய தொலைபேசி பாவனைகள், சமூக வலைத்தள பாவனைகள், மார்க்கம் என்கிற ஒன்றை படிப்பதே கிடையாது. இன்று உள்ள ஒரு இளைஞரிடம் பேசிக் நாலேஜ் கூட இல்லை. ஆக குறைந்த தொழுகையில் ஒரு துஆக்கள் கூட பாடம் இல்லை. எத்தனையோ முஸ்லீம் சகோதரர்கள் இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன சகோதரர்களே? மார்க்கம் சம்பந்தமான அறிவு கிடையாது, மார்க்கத்தை கற்பது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் மார்க்கத்தை கற்பதற்காக, மார்க்க விடயங்களை படிப்பதற்காக ஒரு நாள் ஒருவர் தொழிலுக்கு சென்றால் மற்றொருவர் வந்து மார்க்கத்தை படிப்பார். மறுநாள் தொழிலுக்கு சென்றவர் படிக்க, நேற்று படித்தவர் இன்றைக்கு என்ன செய்வார்? தொழிலுக்கு போவார். இவ்வாறு தான் மார்க்கத்தை கற்றார்கள். இந்த மார்க்கத்தை கற்பதற்காக நாம் எடுக்க முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன? மார்க்கத்தை மறந்து செயற்படுகிறோம், மார்க்கத்தை பின்னோக்கி இழுத்து கொண்டு செல்கிறோம், மார்க்கம் படிப்பது கிடையாது. இதன் மூலமாக மார்க்கம் சின்னாபின்னமாகிக் கொண்டு, எம் சமூகம் சின்னாபின்னமாகிக் கொண்டு வீழ்ச்சி பாதைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமக்கு தெரியும் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சந்தர்ப்பத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தோளில் கையை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த சல்மானுல் ஃபாரிஸ் அவர்கள் அவர்களுடைய கோத்திரம் எவ்வாறுபட்டது என்று சொன்னால் சுரையா நட்சத்திர கூட்டம், அதாவது நட்சத்திர என்கிற ஒரு கூட்டத்திடம், அந்த நட்சத்திர கூட்டத்திடம் மார்க்கம் இருந்திருந்தாலும் இவர்கள் சென்று கட்டிருப்பார்கள் என்று சஹாபாக்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வரலாறுகளை படிக்கிறோம், கேட்கிறோம். ஆனால் மார்க்கத்தை படிப்பது கிடையாது, மார்க்கத்தை யோசிப்பது கிடையாது. எம் சமூகம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது? இந்த இளைஞர்களை மார்க்கம் படிப்பிப்பதற்கு தயாரில்லை யாரும். இங்கு இப்போது இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவர்களது பொறுப்புகளை சரியாக செய்கின்றார்களா என்று சொன்னால் கேள்விக்குறியாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ராயத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர்கள், பொறுப்பாளர்கள். உங்களது பொறுப்புகள் மேய்ப்புகள் பற்றி அல்லாஹ் மறுமை நாளில் விசாரிப்பான். எமது பிள்ளைகள் எமது பொறுப்புதாரிகள். மார்க்கம் சம்பந்தமான தெளிவூட்டல்கள் அவருக்கு கொடுக்கப்படுகின்றதா? மார்க்க அறிவு சம்பந்தமாக அவருடன் பேசப்படுகின்றதா? அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கம் பின்னோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. எமது இஸ்லாமிய சமுதாயம் வீழ்ச்சி பாதையில் போய்கொண்டிருக்கின்றது. இவையெல்லாம் தடுக்க வேண்டுமாக இருந்தால் நாம் முன்னேறி செல்ல வேண்டுமாக இருக்க வேண்டும். அதுபோன்று மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது, பாடசாலை கல்விகளுக்கு முக்கியத்துவம். சுபஹானல்லாஹ். மார்க்க கல்வியை நீங்கள் பின்னால் தள்ளிவிட்டு எவ்வளவுதான் நீங்கள் பாடசாலை கல்வியை கொடுத்தாலும், எவ்வளவுதான் மார்க்கமற்ற ஒரு சந்ததியை நீங்கள் உருவாக்கினாலும் அவர் அந்த கல்வியில் எந்தவித பிரயோஜனமும் இருக்காது. உதாரணமாக ஒரு வைத்தியர் என்ன செய்யலாம், ஆகலாம். ஆனால் மார்க்கம் இல்லை என்று சொன்னால் அவர் ஜீரோ. அதுபோன்று அவர் ஒரு இன்ஜினியர் ஆகலாம், ஒரு ஆசிரியர் ஆகலாம், மார்க்கம் இல்லை என்று சொன்னால் அவர் மறுமையில் கை சேதப்படக்கூடியவராக இருப்பார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. சகோதரர்களே, நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே முதல் முதலாக பணக்காரர் யாராக இருக்கலாம்? எலான் மாஸ்காக இருக்கலாம், பில்கேட்ஸாக இருக்கலாம், அதுபோன்ற அதானியாக, அம்பானியாக, யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். மார்க்கம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் ஜீரோ. அவர்களை விடவும் இவ்வாறு பணக்காரர்களாக இருப்பவர்களை விடவும் ரோட்டோரத்தில் ஒரு கடையை போட்டுக்கொண்டு ஹலாலான சம்பாத்தியம் மூலமாக வாழ்ந்து கொண்டு மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு ஏழை அந்த மறுமையில் அவர்களை விட சிறந்தவராகவும் இருப்பார். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகம் அற்பமானது. இந்த உலகத்தில் நாம் சொற்ப காலம் வாழ வந்திருக்கிறோம். அந்த மறுமைக்கு தயாராக கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனிலே கூறி காண்பிக்கின்றான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன்.
நபியே கூறுங்க, கற்றவர்களும் கற்காதவர்களும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சமமாக மாட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கல்வி மார்க்க கல்வியில் ஒருவர் சிறந்து விளங்கக்கூடியவராக இருந்தால், அதுபோன்று மார்க்கம் கற்காமல் ஒருவர் இருந்தால் அவர் நிச்சயமாக சமமாக மாட்டார். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தை தேடி படிக்கக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். மறுமை நாளுடைய அடையாளம் நமக்கு தெரியும். மறுமை நாளுடைய அடையாளம் சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது இல்ம் உயர்த்தப்பட்டு விடும். இல்ம் என்ன செய்யப்படும்? உயர்த்தப்பட்டு விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு முன்னால் நாம் இந்த மார்க்க கல்வியை கற்பது இந்த காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. இந்த காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது சகோதரர்களே. எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தை கற்கக்கூடியவர்களாக, மார்க்க அடிப்படையில் வாழக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். அன்பான பெற்றோர்களே, நீங்கள் உங்களது பிள்ளையை சரியாக வளர்த்துள்ளீர்களா என்று பார்ப்பதானால் நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட பிள்ளையை கூப்பிடுங்க. பிள்ளையை கூப்பிட்டு அந்த பிள்ளையிடம் மையத்துக்கு ஒரு துவாவை ஓத செல்லுங்க. அந்த பிள்ளை என்ன செய்யும்? ஓதுமாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸின் பிரகாரம் அந்த பிள்ளையினுடைய துஆ உங்களுடைய கபரை வந்து சேரும். அது அல்லாமல் அந்த பிள்ளைக்கு அந்த மையத்தில் ஒரு துஆ கூட பாடமில்லை என்று சொன்னால் உங்களுடைய வளர்ப்பின் நிலை எவ்வாறு என்பதை நீங்கள் என்ன செய்யுங்க, புரிந்து கொள்ளுங்க. இந்த உலகத்தில் நாம கஷ்டப்பட்டு அல்லோல கல்லோலப்பட்டு ஒவ்வொரு பிள்ளைக்கும் சோறு கொடுத்து, உடுப்பு கொடுத்து, உடை கொடுத்து, எல்லாம் கொடுத்து வளர்க்கம் என்று சொன்னா என்னத்துக்காக சகோதரர்களே? அந்த பிள்ளையினுடைய துஆ என்ன செய்யணும்? என்ற கபரை வந்தடைய வேண்டும் என்று சொல்லி நாம் என்ன செய்யறோம்? அந்த பிள்ளையை வளர்க்கம். அதுல கூட அந்த பிள்ளை நமக்கு செய்யலையாக இருந்தால் நம்ம எந்த அடிப்படையில் அந்த பிள்ளையை வளர்த்திருக்கோம்? எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை ஊட்டி மார்க்க அடிப்படையில் அவர்களை வளர்ப்போமாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.